Puducherry சட்டப்பேரவை வரும் பனிரெண்டாம் தேதி நடைபெறுவதாக சபாநாயகர் செல்வம் அறிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமார் வழங்க கேட்கலாம். ராஜகுமார், puducherry தற்பொழுது இந்த சம்பவம் குறித்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி கூடுவது குறித்தும் என்னென்னவெல்லாம் இதில் பேசப்படுகிறது, எதிர்க்கட்சிகளின் அழுத்தம் எந்த எந்த அளவிற்கு இந்த கூட்டத்தொடரில் இருக்கும், என்னென்ன பிரச்சனைகளை எழுப்ப வாய்ப்பு இருக்கிறது சொல்லுங்க.
அதாவது puducherry சட்டப்பேரவை கூட்டம் என்பது வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்திருக்கிறார். அது puducherry பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டம் என்பது கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கூடியது. தொடர்ந்து பதினான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த கூட்டம் என்பது ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி பதினான்கு நாட்கள் நடைபெற்ற நிலையில் ஒத்திவைக்கப்பட்டது. அப்போது அந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து puducherry சட்டப்பேரவை அதன் பிறகு கூட்டப்படவில்லை. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை சட்டப்பேரவை கூட்ட வேண்டும் என்ற ஒரு விதி உள்ள நிலையில் தற்போது மீண்டும் இந்த வருகின்ற பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி puducherry சட்டப்பேரவை கூட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தற்போது அறிவித்திருக்கிறார். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் puducherry சட்டப்பேரவை கூட உள்ளதாகவும் அந்த கூட்டத்தொடரில் அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அந்த கூடுதல் செலவினங்களுக்கான அந்த நிதி ஒப்புதல் பெறப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் அதனைத் தொடர்ந்து மார்ச் மாதம் முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மார்ச் மாதத்தில் முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் எனவும் சபாநாயகர் செல்வம் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தலைமையில் மாநில வளர்ச்சிக்குழு கூட்டம் என்பது நடைபெற்றது. அப்போது பதிமூணாயிரம் கோடி ரூபாய்க்கான puducherry மாநில பட்ஜெட் என்பது பேசுபொருளாக இருந்தது. அந்த இருப்பினும் அந்த பட்ஜெட்கான நிதி என்பது முழுமையாக அந்த கூட்டம் என்பது முடிவு செய்யாமல் ஒத்திவைக்கப்பட்டது. அதிகாரிகளிடம் பல்வேறு கேள்விகளை துணைநிலை ஆளுநர் கேட்டிருந்தார். குறிப்பாக கடந்த ஆண்டு செலவிடப்படாத நிதிகள், கடந்த ஆண்டு கூடுதல் செலவினங்கள் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அந்த நிதி கூட்டம் என்பது முழுமை பெறாமல் ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த வருகின்ற பட்ஜெட்டிற்கான அந்த நிதியை முழுமை செய்து ஓரிரு தினங்களில் இந்த பட்ஜெட் என்பது மத்திய அரசு ஒப்புதலுக்கு பெறப்படும். அதன் பிறகு மார்ச் மாதம் இந்த முழுமையான இந்த நிதிநிலை அறிக்கை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான முழு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மேலும் வருகின்ற பன்னெண்டாம் தேதி உள்ள இந்த சட்டமன்ற கூட்டத்தில் ஏற்கனவே puducherryயில் இருக்கக்கூடிய மூன்று நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை சட்டப்பேரவை செயலருக்கு வழங்கியிருந்தனர். அந்த கடிதம் குறித்தும் அதில் சட்ட விதிகள் உட்பட்டு அது குறித்து விவாதத்திற்கு எடுக்கப்படும் எனவும் சபாநாயகர் செல்வம் தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தற்போதைய சூழ்நிலை வருகின்ற பன்னெண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி அளவில் puducherry சட்டப்பேரவை கூட இருக்கிறது. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான நிதி என்பது ஒப்புதல் பெறப்பட இருக்கிறது. மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜகுமார்.